விதியை வெல்லக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களை, பா செம்ம டைட்டிலா சொல்றாருங்க இவரு. விதியை வெல்லக்கூடியவர் என்னையா இது? நாங்களே விதியோட சதியில சிக்கிக்கிட்டு இருக்கிறோம், இந்த விதியை வெல்ல முடியுமா? கொஞ்சம் நம்புற மாதிரியும் இல்லை. ஆனா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு இந்த ஆளை நம்பலாம், பார்ப்போம் அப்படின்னு உள்ள வாங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா விதியை வெல்ல முடியும். ஆமாங்க, விதினா என்னங்க? நம்ம பிறப்புல நடந்த ஒரு சதி. அந்த சதியை முறியடிக்கணும், அதுக்கு மதி தேவை. சதியை முறியடிக்க மதி தேவை, சரிதானே? அப்ப இந்த மதியை நாம இப்ப சரியா செயல்படுத்தணும்னா விருச்சக ராசிக்காரர்களுக்கு விதியை வெல்ல முடியும். முடிஞ்சு போச்சு. இவ்வளவு நாளுங்க ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, தூங்குறவனை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எப்படி எழுப்ப முடியும்னுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் விருச்சக ராசிக்காரர்கள் காலத்திற்காக காத்திருப்பவர்கள். சில மேடைகளை சில நேரங்களை தனக்காக சாதகப்படுத்த முயற்சி பண்ணுவாங்க, அது நடக்கலை நம்ம வெயிட் பண்ணுவாங்க. உண்மையிலேயே நீங்க வெயிட் பண்றதுல நிறைய லாபம் ஏற்படும். நீங்க என்ன பண்றீங்கன்னா சில நேரங்கள்ல வெயிட் பண்ணாம நாம என்ன பண்றோம், அது இதுன்னு ஓட ஆரம்பிக்கும் போது உடல் சோர்வு ஏற்பட்டு மன சோர்வு ஏற்பட்டு ஒரு இடத்துல வந்து உட்காந்துடுறோம். எதுவுமே நடக்கல, எதுவுமே எனக்கு அமையல அப்படின்னு நினைச்சிடுறோம். ஆனா நான் சொல்லுவேன், விருச்சகத்துல பிறந்தவர்கள் என செவ்வாய் ஆதிக்கம் பெற்றவர்கள். உங்களுக்கு காலபுருஷன் உங்களுக்கு சாதகமா வேலை செய்வான், உங்களுக்கு ஒரு டைம் கொடுப்பான். அந்த டைமிங் தான் கொஞ்சம் லேட் ஆகுது. ஆனா எப்பேற்பட்டவங்களும் முன்னேற்ற முன்னேற்றத்துக்கு வர முடியும். நீங்க விருச்சக ராசியில பிறந்துட்டீங்கன்னா விபரீத ராஜயோகம் கண்டிப்பா உண்டு. அதுக்கு இந்த கிரகம் இப்படி இருக்கணும், அந்த கிரகம் இப்படி இருக்கணும்லாம் கிடையாது. விருச்சகத்துல பிறந்தாலே விபரீத ராஜயோகம். படிக்காதவன் பட்டம் ஆளலாம், பட்டம் பெறலாம், பதவிக்கு வருவான், யோகம் பெறுவான். நீங்க செய்ய வேண்டியது உங்களுக்குன்னு ஒரு பிரின்சிபிள், உங்களுக்குன்னு ஒரு கொள்கை, உங்களுக்குன்னு ஒரு தலைமை பண்பு. இதை மட்டும் நீங்க உறுதிப்படுத்தி வகுத்துக் கொள்ளுங்கள். இதை வகுத்துக்கிட்டீங்கன்னா உங்களை தேடி வாய்ப்புகள் வரும். விருச்சக ராசிக்காரர்கள் உண்மையை சொல்றேன், இதுதான் உங்களுக்கு. உங்களை எல்லாரும் வாட்ச் பண்றாங்க, தேடுறாங்க. நீங்க தலைமைக்கு வந்தா யோகம் நம்புறாங்க.
ஒரு படம் ஒன்று பார்த்தேன். அந்த படத்தோட பேரு நல்லா இருக்கும், தானா சேர்ந்த கூட்டம். எனக்கு என்னன்னா அந்த தானா சேர்ந்த கூட்டம்னு போட்டு மேலே விருச்சகம்னு போட்டுடலாம். இந்த விருச்சகத்துக்கு மட்டும் தானா தான் சேரும் கூட்டம். அவங்க கூட்டத்தை சேர்க்கவே வேண்டாம். என்னமோ ஒரு அந்த விருச்சக ராசிக்காரர்கள் மேல் ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அவர்கள்ட்ட ஒரு கூட்டம் சேரும். ஆனா அதே விருச்சக ராசிக்காரர்களை நைய புடைப்பார்கள், கண்ணா பின்னான்னு பேசுவார்கள். அந்த விருச்சக ராசிக்காரர்களை திட்டாத வார்த்தைகளே இருக்காது, அவ்வளவு வார்த்தை திட்டுவான், மோசம்னுவான். ஆனா விருச்சக ராசிக்கிட்ட உதவி வாங்க, நீங்க உதவி செய்யணும். அந்த இடத்துல விருச்சகம் கண்ணியமா நிற்கும். அப்ப காலபுருஷன் உங்களுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் கொடுப்பான். நீங்க ஆனா பதட்டத்துல வார்த்தையை விட்டுடாதீங்க, பதட்டத்துல வார்த்தையை விட்டுறாதீங்க. வெயிட் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு காலம் வந்துருச்சு. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகள் நண்பர்களுக்கு ஒரு காலம் இப்ப இருக்கு. இந்த காலத்தை உணருவதற்கு சில ஆலய வழிபாடுகளும் சில மந்திர உபதேசங்களையும் சொல்ல போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப கால நிர்ணயம்னு சொல்லும் போதே புரிஞ்சிருக்கணும் நீங்க. இந்த கால நிர்ணயத்தை எல்லாம் நமக்கு சாதகமாக்குறது யாருன்னா முருக பெருமான், சுப்பிரமணிய சுவாமி தான். முருகா கந்தா அப்படின்னா கால நிர்ணயம் நமக்கு சாதகமா இருக்கும். கால கடிகாரம் முன்னாடி பெரிய முள்ளு சுத்தும், பின்னாடியே ஓடும் சின்ன முள்ளு. இதுக்கு முன்னாடி இன்னொரு பெரிய முள்ளு ஒன்று சுத்தி ஓடிக்கிட்டு இருக்கும், ஒரு ஒல்லியா ஒரு முள்ளு, நொடி முள்ளு. ஆனா ஓடிக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துல நிக்காது. பேட்டரி நின்று போனாதான் உண்டு. அப்ப விருச்சக ராசிக்காரர்களுக்கு முருகபெருமானை வழிபாடு செய்யும் பொழுது துயரங்கள் தூள் தூளாகும். கால சக்கரம் உங்களுக்கு சாதகமாக வரும். திருத்தணியிலே இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு செய்யுங்கள். திருத்தணிகை, அதாவது ஆறுபடை முருகன்லேயே திருத்தணி முருகன் பார்த்தீங்கன்னா தனி லெவல், வேற லெவல். திருச்செந்தூர்ல இருக்கிறவர் கேரளா பார்டரு, திருத்தணி ஆந்திரா பார்டரு இல்லையா? அப்ப தனி லெவல், தணிகை. அப்ப ஒரு வீடு வேணுமா, இடம் வேணுமா, வீடு வேணுமா, கல்யாணம் நடக்கணுமா, குழந்தை பெற்றுக்கணுமா, பதவி கிடைக்கணுமா, திருத்தணிகை முருகனை வழிபாடு செய்யுங்கள் விருச்சக ராசிக்காரர்களே. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி தனியாக கிடைக்கும்.
அதே மாதிரி குருமார்களை அதிகமா வழி, ஒருத்தவங்கள்ட்ட கூட சாபம் வாங்கிடாதீங்க பிளீஸ். வயோதிகர்களாக தான் இருக்கணும்னு இல்லை, வயசானவங்க தான் இருக்கணும்னு இல்லை, குருமார்களா இருக்கிறவங்க சின்னவங்களா கூட இருக்கலாம். குருமார்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், உபதேசம் பண்ணுபவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்க ஒரு காலத்துல உபதேசியே ஆயிடுவீங்க. நீங்க நாலு பேருக்கு வாழ்த்து சொல்லிட்டே இருப்பீங்க. இந்த கையை ஆட்டோமேட்டிக்கா விருச்சகத்துக்கு கை அப்படி ஓங்காது. நல்லா கவனிங்க, இப்படி இப்படி ஓங்காது. எப்படி ஓங்கும்? எப்படி அணைக்கிறதுக்கும் அருள்வதற்கும் இறைவன் விருச்சகத்துக்கு கையை கொடுத்திருக்கிறான். அணைப்பதற்கும் அருள்வதற்கும், அடிப்பதற்கு இல்லை. அதான் விருச்சகம். இதை உணரக்கூடிய தன்மை ஏற்படும் எப்போ? சித்த புருஷர்களை நீங்க நம்பும் போது. நிறைய சித்தர்கள் கோவில்களுக்கு போங்க. ஏதாவது ஒரு கோவில் உங்க வாழ்க்கையை மாத்தும். ஒரு சித்தர் உங்களுக்குள்ள வந்துருவார், அப்படியே உள்ளுக்குள்ள அப்படியே எக்ஸ்பிரஸ் ஆகி உள்ள உட்கார்ந்துருவார். சிவனே சித்தன், சிவனே சித்தன். யாரோ ஒருத்தவங்க அப்படிலாம் இல்லை. நீங்க விருச்சகமா, சிவனே சித்தன். இப்போ நான் இப்படி உட்கார்ந்துருக்கிறேன், நான் சித்தரான்னு கேட்டேன், நீங்க சித்தரான்னு என்ன ஒருத்தன், நீ உங்களை பார்க்க சித்தர் மாதிரி இல்லையேன்னார். நான் உடனே கேட்டேன், சித்தர்னா அப்ப எப்படி இருக்கணும்? அவருக்கு ஒண்ணுமே இல்லாம போகணும், ஆசையே இல்லாம இருக்கணும், அவர் தான் சித்தர் அப்படின்னு. ஆசையே இல்லாம போகணும்னா அவனுக்கு ஆசை இருந்தா தானே ஆசை இல்லாம போவான். ஆசையை பத்தி தெரிஞ்சு அதற்கு பிறகுதான் அவன் பித்தனாகணும். நான் சொன்னேன், இப்போ எனக்கு ஆசை இருக்கு, நீ நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், இதுவும் ஒரு ஆசைதான். நீ யாருன்னே தெரியலன்னா நான் எப்படி இருக்க முடியும்? அது சித்த நிலைமை கிடையாது. நீ யாருன்னே எனக்கு தெரியாது. எதுக்கு நிக்கிறான்? ஒருத்தன் கஷ்டப்படுறான், வேதனைப்படுறான், அம்மா பால் கொடுங்கன்னா பால் கொடுக்கணும், சாப்பாடு போடணும்னா சாப்பாடு போடணும். அதை உணர தன்மை என்கிட்ட இல்லை, நான் எப்படி சித்தனாக முடியும்? நல்லா புரிஞ்சுக்கணும். உன்னுடைய கஷ்டத்தை என்னால் உணர முடியும்னா நான் சித்தன். அப்ப சித்தர்களை வழிபாடு பண்ணணும் அப்படின்னா குருமார்கள் வழிபாடு. இது நிச்சயமாக உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் விருச்சிக ராசிக்காரர்களே. இன்னும் ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை சொல்றேன், ரொம்ப எளிமையா. விபரீத ராஜயோகம் நான் சொன்னேன். கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இது நடந்தே தீரும். எத்தனை வயசானாலும் அது நடக்கும். திடீர் பதவிகள், திடீர் யோகங்கள், இதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். அப்ப விருச்சக ராசியிலே பிறந்தவர்கள் திருத்தணிகை முருகப்பெருமான் வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு, இது மட்டும் இல்லாம நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வராகி அப்படின்னு ஒரு சாமி சொல்லுவாங்க. அந்த அம்பாளை வழிபாடு பண்ணணும். ஒரு துஷ்ட சக்தின்னு சொல்லுவாங்க, அப்படி கிடையாது, இஷ்ட சக்தி. வராகி துஷ்ட சக்தி இல்லை. ராணுவம் இல்லாம ஒரு அரசாங்கம் வேலை செய்ய முடியுமா? அரசாங்கம் இருக்குமா? ஒரு வீடு கட்டுறோம், காம்பவுண்ட் எதுக்கு இருக்கிறோம்? காம்பவுண்ட் இல்லாம இருக்க வேண்டியதானே. சரி, பக்கத்து வீட்டுக்காரன் யாரோ வேற ஆள், நமக்கு தெரியாத ஆள், சரி காம்பவுண்ட் எடுக்கிறோம். சொந்தக்காரன் தான் சார் பக்கத்துல இருக்கிறான், அண்ணன் தம்பி சார். அப்பன்னா அண்ணன் தம்பி தானே, ஒரே வயிற்றுலே பிறந்தான் ரெண்டு பேர் பக்கத்துல பக்கத்துல இருக்கிறான். காம்பவுண்ட் அவன் வீட்டுல இருக்கணுமா வேணாமா? இருக்கக்கூடாது. ஒரே பையன் ஒரே ஒரே வயிற்றுல பிறந்திருக்கிறான் சார், எதுக்கு காம்பவுண்ட் இருக்கணும்? ஒத்துமை கிடையாது, அப்ப காம்பவுண்ட் இருக்கணும். அப்ப ராணுவம்னு ஒண்ணு இருக்கும். அதே மாதிரிதான் வராகி வழிபாடு பண்ணோம்னா பாதுகாப்பு கிடைக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் வராகி வழிபாடு அவசியம் பண்ணுங்க. தஞ்சாவூர்ல பிரகதீஸ்வரர் ஆலயத்துல வராகி அம்மா இருக்கா, போய் பாருங்க, நிச்சயமா நல்ல மாற்றம் ஏற்படும். வராகி அம்மா தஞ்சாவூர்ல பிரகதீஸ்வரர் ஆலயத்துல இருக்கிறார். மிகப்பெரிய மாற்றத்தை விருச்சகத்திற்கு வராகி கொடுப்பான். ஆக இந்த ஆலய தரிசனங்கள் பல கிடுக்கு புடிகளாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ரிலீஸ் பண்ணுவாங்க. அவிழ்க்க முடியாத சில முடிச்சுகளை உங்களுக்கு அவிழ்க்கப்படும். அமாவாசை பௌர்ணமி இந்த ரெண்டு நாள்ல விருச்சக ராசிக்காரர்கள் அமைதி காக்கணும். இந்த ரெண்டு நாள் உங்களுக்கு ஒத்து வராது. புது முடிவு எடுக்காதீங்க. முக்கியமா மற்றவங்கள்ட்ட பேசாதீங்க. மௌன விரதம் இருங்க. ஏன்னா உங்களை பேச வச்சு மற்றவங்க யோசிக்க மற்றவங்களை வந்து திசை திருப்புவாங்க. உங்களை பேச வைக்கிறாங்கன்னா நீங்க பேசாதீங்க. அமாவாசை பௌர்ணமியில ரொம்ப கவனமா இருங்க விருச்சக ராசிக்காரர்கள். நிச்சயமாக வேலும் மயிலும் உங்களுக்கு துணையாக இருக்கும். வேலும் மயிலும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நல்லது நடக்கும். விருச்சகத்துல பிறந்தவர்களுக்கு விதியை வெல்ல முடியும். இந்த ஆலய தரிசனங்கள் செய்தால் போதும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை அவசியமா உப்பு இல்லாம சாப்பிடுங்க. முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க. அன்றைய தினத்திலும் மௌனம் விரதம் இருப்பது நல்லது. முடிந்தவரை பேச்சுகளை குறைத்துக் கொள்வோம். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். விருச்சகம் நிச்சயமாக விதி மாற்றப்படும்.